நண்பர்களே, நிறையா யங்ஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து நடந்துருச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். Yamaha R15 யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பைக் மாடல். இந்த பைக்கில் வந்து ABS வசதி வந்து வருமா வருமா எப்போ வரும் அப்படின்னு தான் யங்ஸ்டர்ஸ் வந்து காத்திருந்தாங்க. இப்போ வந்து அந்த கனவு வந்து பளிச்சிருச்சு. Yamaha R15 பைக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ABS வசதியை வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஏப்ரல் 1, 2019க்கு பிறகு பாதுகாப்பு விதிமுறை வந்து இந்தியாவில் வந்து அமல்படுத்துகிற காரணத்தினால ABS வசதியோடு வந்து Yamaha R15 பைக்கை வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. அநேகமாக ஜனவரி 21ஆம் தேதி வந்து இந்த பைக் வந்து லான்ச் ஆகும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இதில் வந்து இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னா டுவல் சேனல் ABS வசதி வந்து கொடுத்துருக்காங்க. பொதுவாக வந்து எல்லா நிறுவனங்களும் வந்து சிங்கிள் சேனல் ABS வசதி தான் வந்து கொண்டு வருவாங்க. ஆனால் R15ல வந்து டுவல் சேனல் ABS வசதி கொடுத்துருக்காங்க. நார்மல் ABS இல்லாத பைக்கை விட ABS வசதி கொண்ட R15 bike பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் கூடுதல் விலையில் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. புதிய ABS வசதியோடு வரக்கூடிய Yamaha R15 பைக்கோட ஷோரூம் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1,39,000 ரூபாய் விலையில் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு அப்டேட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. டார்க் நைட் எடிஷன். ஏற்கனவே வந்து விற்பனையில் இருக்கக்கூடிய சல்யூட்டோ, FZ போன்ற பைக்குகளை வந்து டார்க் நைட் எடிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடிஷன் வந்து அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அந்த டார்க் நைட் எடிஷனை வந்து Yamaha R15 பைக்லையும் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு, அதாவது நார்மல் ABS இல்லாத பைக்கை விட ABS வசதி கொண்ட டார்க் நைட் எடிஷன் R15 பைக்கோட விலை பார்த்தீங்கன்னா 14,000 ரூபாய் வந்து கூடுதல் விலையில் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ வந்து R15 bike வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இன்னும் ஒரு 20-30 நாள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ABS வசதியோட R15 பைக்கை வந்து நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்துடலாம். இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.